Orika Duraha Maura Shandala Ridana Maka Bahadura Kabala Rakata Raha Maurandana Mehedi Raha Bola Rabashu Kabala Rakatana Raha Maurandana. Right now Jesus, இந்த வேளையில் ஆண்டவரே நுகத்தை முறிக்கத்தக்க அபிஷேக வல்லமை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பலமாய் ஊற்றப்படும்படியாக ஆவியானவர் அனுக்கிரகம் பாராட்டுகிறதற்காக லஹதர கபல துரகபா ஓலா ரகதன ரஹ மௌரந்தனா கேபிரகா துரா ஷிஹபாலா துரா கபாலா துரா கபா ரிகா தரஹந்த ரகா தரபா அமிஹாதீனா மௌரிஷந்தலா ரிதனா துரா ஹமூலா தரபா நிஹிதனா மஹருதுரிஷலா ரிபா கா துரா கமலா துரா பலரபா. எல்லா நுகத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வேளை உட்டாய்க்கிற மாஷா காபாலாபா ஒராக்கா தரஷலபலபா ஒராக்கா பஹதுரஹ மௌரிஷந்தலபா லரதி கபாலபா ரபா உமாக்கா துனா கரிஷா கலா துலரபா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவியானவரை அப்பா உமக்காக வைராக்கியமாய் எழும்ப விடாதபடிக்கு கட்டி வைத்திருக்கிற எல்லா பலவான்களுடைய கட்டுகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையில கஷி கா லபா லபா உரிகா தலா ருஹா தரபா ரிஷா கலபா ருஹாபாலா துரஹபாலா திரகபலபா நெஹெதீன ஹந்த ரஷிகா மனகா துரா ஒரகபாலா ஹதுரா ஷிகலர ஹதுரா கமலா ரிதனா ரகா துலா கபா ஒரிஹத ரப ரஷ பபா பபா மகத்துரபல சிந்தலரைக்கத நமக்கதுரப ரிஷந்தலரப துனமலரப நுகுத்தரம ரிஷந்தலரப. நுகத்தை பார்த்து பேசுகிறோம் இந்த வேளையில் ஆண்டவரே. கடன் என்கிற நுகம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஷகபாலா துரபாலா ரபா ஒட்டாய்கிரமா ஷீகாலா ரஹதிலா லபா துரபா. அன்பு என்கிற கடனினால மீஷி ஹலதலரபா கர்த்தருடைய பிள்ளைகள் கட்டப்பட ஏந்த வேலையில ஷெஹேபே லனத்தன ஹதரபா நூக்குத்தர சந்தலபா லரத்துர கபலு துரி பலரபா ஓ ரகத ரப ரப ஷப லப ரப மாக்காத்த ரப ஷிஹலப லப உரிபிஷந்தலப ரிபத்தனமலப மூக்குத்தனம சந்தலக்கல ரிக்கத்தல ரப லதுரல ரப ஏமேரே ஷேகே ரிகா துல ரப தர ஹந்த ரப ஷிகா பல துரா நீகா தன கம ரஷ பலப. வியாதி என்கிற நுகத்தை ரிஷிகலா துனல ரப ஏந்த வலலை ஏந்த வலல ஷிஹாலோ ரெஹேதேனே ஷிந்தானல ரப துனல ரப. பலவீனத்தின் ஆவியை ஷிகா லோ தோ நமலா டைக்கிறோமே ஷகலபா துரபல ரப மிஹேதேனே ஷேதேனே ரப. சரீரத்தில் இருக்கிற உனக்கு அகாலா தீனமால் அதிகாரம் இல்லை இயேசுவின் நாமத்தினால. ஹேந்த வேலையில ஒரிஷா கலபா லூஹுத்துனக சகல ரிதா நமரபா ஒரஹ பாபா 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 ஒரபா பாபா பா ரிஷதல ரிதனக துரிஷ ஹதரதி ரிதி ரித கபா ஒரிஹத ரஷக மக தரபபா நுக்குத்தன ஹதல ரிப ஷந்தல ரப கபா பாபா பா ஒரிஷலபா மகாதுர ஷபலபா மரஹதரப ஷீதல ரப ஹந்துரப ரிஷதல ரப. சரீரத்தை தொட உனக்கு அதிகாரம் இல்லை இயேசு.
இயேசுவின் நாமத்தில் இந்த வெள்ளை டிகயஷகலிரிதனமா கமஹதர ஷலமா ரஹதர ஷீல பலபா முகுத்தர ஷப லப ரிப ரப கப தர ஹம ரதர ஷீத லரப ஒரஹதர பஷ லுஹுத்திர பஷலரப ஒரஹதர ஷீலமா காத்துரி காந்த ரப ஷிந்தலப ரிகப லப துரபலப மெஹே தீரி ஷந்தல ரிப கபலப. தேவ சீத்தத்தை நிறைவேற்ற விடாதபடிக்கு எழும்பி நிற்கிற எல்லா நுகத்தையும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஏந்தவல டைகிரமா ஷிகாலபா நுகுத்த பெரஷெலெனி கத்தினஹ துரஷினத்தனமா நிகுத்து நசெக்கே லிஹிபஹ துர ஷிகா பலா துரா பலா ரிபா துரா நேஹே தீனஹ மர சந்தலப ரிபல ரப. பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா ஹரி பஷிஹலா துரேஹேனே மேரே நிக்கத்தனி ரிஷா தலரப அந்நிய அக்கினிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வேளையில டிஷி கலா தீனமலா நுக்குத்த ரஷல ரப தீஹா து ரஷிஹ்ல லேக்கே லிஹா தென ரப லப ஒரக்கா துரப ரிஷந்த லப லப ரப. நாவுகளை கட்டவிழ்க்கிற மீஷி கலரப கட்டப்பட்ட நாவுகளை இந்த வேளையில அப்பா அந்நிய பாசை அடையாள அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த வேலை கட்டவிழ்க்கிறா. ஷிகலாபா லுக்குத்தாடபா ஷிகா லுலோகா ரிகோ தனமா முஹு துரு ஷு துரு துரு பலா லுதுனா நிகா துரா ஷிஹபா லு ரி கா தர ப ல ர ப ல த ர ப ர ஷ ப ப ப ஓ ர க ப ப ப ப ரிபா த ர ப ர ப ஷந்த லப. உன்னதத்தில் இருந்து ஆவியானவர் இப்பொழுதே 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 ஊற்றுவீராக. உன்னதத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படட்டும். உன்னதத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் ராஷி ஹ ல ப ல ர க ப ர ஷ க த ர ப ர க ப ஓ ரி ஹ த ர ம ர ஷ ப மஹ ர ப ப ஓ ர க ப ப ப லுக்கு த ந ம ஷந்த ல ப ரி க த ந ர ஹ த ர ப ர ஷ ல ர க ப ல ப ர ப க ப. இப்பொழுதே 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 இப்பொழுது உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும் என்று எழுதியிருக்கிறது. இப்பொழுதே உன்னதத்திலிருந்து ஆவியானவர் ரீ ஷாந்தா ல ர ப பலமாய் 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 கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அபிஷேகத்துல வாஞ்சையா இருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. ரிஷி லாதா லாரா பௌரா கபா ஓ ராக்கா துரா ஓ ராபஷாலா லோஹத்தனமா உரிகா துனா ஹாந்தோரா மஷி ஹ பல கப ரப கப தர ஹப லுரா கப மஹ தரப ஷபா ஓ ரிகா தரப ஷிந்தாலப ரீகா பலப. தேவனோட ரகசியத்தை பேசுகிற ஜனங்கள் ரிபிஷா காலாமா நோஹா தரா ஷந்தலபா. மனுஷரோடு அல்ல, தேவனோடு ரகசியத்தை பேசுகிற ஜனங்கள் இக்கிக்காத்தானா ஷீகாலாமா நுகுத்துர சாந்தால ரபா. திரளாய் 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 அபிஷேகம் பெற்று கீ தானா கபா ல ரபா. அப்பா அப்பா இந்த வேலையில எழுப்புங்க எழுப்புங்க எழுப்புங்க. லா குத்து நசாலா ரபா நிஹித்தானா ஷீலா ரபா.
காத்தோனாசா லுகுத்தன மஷாலா ரிபா காத்தோரா லோகா தூரா ஷாக்கா பலா பலபா ஒராக்கா பலா ஹதரபா லபா திலா ரபா. இப்பொழுது அனாயிட்டிங் ரீ மஷாந்தாலா ரபா. இப்பொழுது இப்பொழுது ரைட் now ரபா ஷாக்கா போலா ரபா மிஹி தனா ரபா ஷந்தாலா ரபா. ஆவியானவர் கட்டவிழ்க்கிற அபிஷேகத்தை இந்த வேளையில ஊற்றுவீராக. ஷாலா கா துரா காபா லபா ரூபா துலா. ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தை ரீபா ஷாலா பாலா பாபா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுதே ஆண்டவரை கட்டவிழ்க்கிறோம். ஆவிகளை பகுத்தறிகிற அபிஷேகம் இப்பொழுதே ஊற்றப்படட்டும். எல்லா ஆவிகளையும் நம்பாதபடிக்கு லீஹாதானா சாலா ரபா பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை லீஹி தரா ஷலா பலா ரபா கபா தர ஹப ரப ஷமா நீ கதானா ரப ஷீதானா ல ரப கபா ஓ ரிஷா கபா லபா துரா கபா லப ரப கபா நஹ ஹேமே காத்தானவா மரஷா கபலபா ஊத்துரஷா கபலபா ரிஹதான மரபா ஓ ராக்கா தரா உமா ரஷந்தாலா ரீகா மலா துரா ஹமரஷா ரபா. கர்த்தர் சொல்கிறார், குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்கள் என்று. அப்பா குமாரன் விடுதலையாக்க சித்தமா இருந்து இந்த நாளில் ஆண்டவரை எல்லா நுகத்தையும் முறிக்கிற அபிஷேகம் அப்பா ஒவ்வொருவருக்கும் இப்பொழுதே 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 ஆண்டவரை அப்பா நீர் கொடுக்கிறதற்காக ஓ ரீகாந்தாலா ரபா மிஹிசாந்தாலா ரபா. வாயை திறந்து வாயை திறந்து பெற்றுக்கொள்ளும்படியாக ஆவியானவருடைய கரத்துல விட்டு கொடுங்க. மீஷாம் தா கா பா லா ரா பா பா பா. அப்பா ஒவ்வொருடைய நாவையும் தொடுங்க, ஒவ்வொருடைய நாவையும் தொடுங்க. இப்பொழுதே ஆண்டவரை ஆதி அப்போஸ்தலர் காலத்துல அப்பா இறங்கின அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவர் மேலும் மீஷி ஹாபா லாபா தூரா கபா லாபா லாபா ரபா ரபா கபா பாபா பாபா நீஹா தர ஷீலா ரபா லாபா ஒரு ரஷா தலா ரபா. மேல் வீட்டு அறையில அப்பா நூத்தி இருபது பேர் கூடியிருந்தாங்களே, அவங்க மேல இறங்கி வந்தீங்களே. இப்போதே இந்த ஃபோன் மூலியமாக ரிஷி ஹலா லூபா தூனா மௌரா கபா ஓ ரிஹா சதாலபா மிஹிசா தரலபா ஒரஷா தலரபா ஓ ராக்கா தூரா ஹமந்த சந்தலரபா ஹேமிரா சாந்தாலாரபா. ஆவியானவரை விசுவாசம் உள்ளவர்களாக யாரெல்லாம் இந்த ஆண்டவரே அப்பா செபத்திலே ஆண்டவரே அப்பா அந்நிய பாசையில போராட வேண்டும் என்று நீ தீர்மானம் பண்ணி இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுதே ஆண்டவரே உன்னதத்தில் இருந்த ஆவியானவர் பலமாய் கட்டவிழ்க்கப்படுகிறதற்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் லாகாத்தானா ஷாதாலா ரிபாதாலா லூஹாதாலா லோகத்தரா ஷிகபாலா துராக்காமா ரஷாந்தாலா ரிபாதானா மௌரா லூக்கு தரா பலா பரபா ஷந்தால ரபலா நூக்கு தர ஷக லப ரிப கப ரப ரப மிகத்தன மரப சந்தல பரப. கர்த்தர் வாயோடு இருந்து மிகா தீனா மர சந்தல ரப குரா கபா துராவா யுத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் நாவோடு இருந்து மீரா ஷாக்கா லோ லபா லபா ஒராக்கா பாத்துலா எல்லா நுகத்தையும் முறிக்கிற அபிஷேக வல்லமை இப்பொழுது அரக்கா தேனிஷா தீனமலபா நூத்து நம ரப ரப ஒரா சாந்தா ரப லபா ஒரக்கா தரப ரப ஓ ரிஹா தர மௌரா சந்தா லாமா கா தராக்கா மௌரா ஷபா பாபா கேமே பே கேபே ஒரிஷா தலரபா லூஹு தரப ரப ரஹந்த ரபரி ஷக்கா மௌரா ஹந்த ரகா லரப தரப ரஷபா பாபா ஓ ராஷா கபா பாபா. இப்பொழுது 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 ஊற்றுகிறதற்காக நன்றி. அபிஷேகத்தில் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ரிஷஹா பலா பாபா பா ஓ ரஷா கபலா தரபா நகா தர ஷஹ மௌரா நுஹு தர பர ஷப லப ரப ரப கபாபா மாக்குத்து பாஷா கபாபா ஓ ரகா தன ரஷஹ மலரி வலா துனா மா கபோ ரபாபா நீகா தராஷி கபா ஓ ரிஹ தர ஷகா லகா ரூகா துரா மௌரா ஷம்தாலா பாபா மகாதுரா பல பாபா. நுகத்தை முறிக்கிற நுகத்தை முறிக்கிற வல்லமை ரீஹாந்தா ரஷாந்தா லரபா. பின்தொடர்ந்து வருகிற எல்லா எகிப்தின் வல்லமைகள் ரிஷி காலாபா ஓ ரஷா கபா லதுனா கபா ரகசேக்க தின மரிசந்தலபா ரிதுனு சதால ரொக்கபலபா. நாங்கள் பார்த்து பேசுகிறோம் இந்த வேளையில ஆவியானவர் எல்லா எகிப்து என்கிற இந்த இப்பொழுது புரட்டப்படுகிறது. காஷா கபாலாபா ஓ ரஷி கொள்ளோலோ மூக்குத்துன ஹத்த ரஷ மதுன ராது நரபா நீக்கி தானாமா அன்னகசனகப முகுத்தர ಶಬಲವ ನೀಹತನ ಒರಕತರ ಮೌರಿಶಕ ಒಳಕ ಬದನಹಂದ ರಮರಶಂದ ರಮರಿಕ ಬಲ ಬದುನಮ ಕಬದುನಮಮ ಓ ನಕತನಮಮ ಓ ರಶಕಲ ಬಾಬಾ ಓ ರಹಬಲ ತುರಬಲ ರಬರಿಬಿ ಕಬಲ ಬಲಬ ದುರಬಲ ಬರ ಬರ ಬಾಬಾ ಓ ರಶಂದ ಲಬ ರಿಕ ಬಲಬ. கள்ள கிறிஸ்துக்களை கண்டறியத்தக்க அபிஷேக வல்லமை ஹேந்தனால அஷாக்கல பாபா. எல்லா பரியாசத்தின் ஆவிகள் அகதுனம சபா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா பரியாசத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால எந்த வேளையில ரிஷஹலரபதுனபா சொட்டரிக்கிற மாதிரி ஷாந்தாலரபா நிர்மூலமாக்குகிற மௌரி ஷாந்தாலபா ரிகபா லாதுரா கபா பாபா ஓரா ஷாதாலா ரபா துரா கபா பாபா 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 நாக்கா தன ர சந்த ராக்கா மௌரா ஹந்த ட துரா ஷபாலா பரபா ஒரிகா தன ரஹ சகா தரபா ஓ ராஷா பாலா ரிகா மஹந்தோ ரஷாந்தா ரபாலபா. இப்பொழுதே இப்பொழுதே நுகத்தை முறிக்கிற ஆண்டவரே அபிஷேகத்தை ஜனங்கள் மேலே ஊற்றுகிறதற்காக என்ன ஆண்டவரே அப்பா பாரத்தோடு கண்ணீரோடு வேதனையோடு கலங்கி இருந்தாலும் இப்பொழுதே ஆண்டவரே எல்லாவற்றையும் உங்கள் பாதத்தில் இறக்கி வைத்த ஷிகாபலா ஒரிஷிகபலப துனக்கமமஹமம் மஹோருஷாகா பாபா தோராகபா ஒரஷஹ லத நஹ மெரிஷெலிரி மிதி நிமி காதுனா நிஹித்தனமர சந்தலரம காதுனா ஹதர பரிஷபலப துரபலப காத்தர ஷகல ரஹந்த ரக மௌரிகப துரபல ஒரகதன ஷஹந்தன ரஹ மௌர கதுனா கமிகப துனமம் கே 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 மிரஷி ஹலோலோ துனஹந்த நம நூக்குத்தர ஹந்தரம ரஷந்த லரம கரத நம ரஹதோர பரஷி ஹபலதுர கபலப ஓ ரகதர பாபா மிஹஷக பாபா பாபா ஓ ரஷ பாபா. புதிய அபிஷேகம், புதிய அபிஷேகம். மஹுருஷாலபா ஓ ரிஷக பாபா பாபா மஹுருஷ பாபா நீகாத்தா ரஷஹ மஹதரபா உரஹதரா மெஹதிரி ஷெலேரி மிஹித்தன ரஷத்துலர பதுது துதுரபர துரபர ருஷக பாபா ரக்கத்தரப ரஷந்தலப அந்நிய அக்கினி ரீபக்கா துரப ரஷமலப எரிகிறது ரீபா ஷூகாலபா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா அந்நிய அக்கினி ரீஹா தா நாம ரஷமாமா கெமிக்கா பாபா பாபா துக்கரதர ஷக்கலபலப ஒரஷன தரனமோ மொரக்க துன லர தரப ஓ லக்கத்தன ரஷந்தலம ரீகா துன ரப சந்தலம ரீகா பலப லக்கோ துன மஷாலா ஒரன சந்தன ரப ஒரிஷந்தலப ரீகா பலப. சிங்கம் கெர்ச்சிக்கிறது ரீகா தன சனமா. யார் அமைதியா இருக்க முடியுமா? நிஷந்தலமலப ரஷக்கலக்கா துலக்க பலபரப ரக்கத்துர ஷக்க பாபா பாபா ரிஷந்தல ரப கபலப ரிபி கபலப கபபப ரஷகல ரிகதுன ரசந்த ரப ரிஷலா லப கபபப ரஷகல பாபா ஒரந்த ரசி தலரை காலோ ரமஷந்தலப யூத ராஜசிங்க மீரா காத்துனபா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ரதுன சந்தன ரபா மீரா சந்தல ரபா விரோதமாக எழும்பி நிற்கிற லதுன சந்தலபா சர்ப்பத்தின் தலையை நசுக்கின யூத ராஜசிங்கம் மகுத்துலபா ருஷகல ரபா ரகத்துர சந்தல ரப லப லப லப. பரியாசம் பண்ணுகிற ஆவியை இயேசுவின் நாமத்தினால நாவை கட்ட காப்பா காத்தானாமா துடன ஷண்ண மிஹித்தின ரஷிதலா லம்பலா துரபல துரபசா திரல ரபா. இந்த வேளையில் ஆண்டவரே ஆவியானவர் பலமாய் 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 கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா அப்பா ஒரு விடுதலை கொடுத்ததற்காக ஓ ரிஷா லாலாபா ரஷா கா பாபா யூத ராஜ சிங்கம் யூத ராஜ சிங்கம் எழுந்தருளி ரீஹாதான் ரபா. யாரெல்லாம் விசுவாசத்தோட இந்த அந்நிய பாஷையில் ஆண்டவரே அப்பா அவங்க சமூகத்தில் அமர்ந்து ரீஷாஹாலா பாதுரா நாமா யுத்தம் பண்ணுகிற வேலையில் இப்பொழுதே ரஷிகா பாலாபா ஓ ரஷா தாலா ரபா உரிஷா தாலா ரபா ஓ ராக்கா தா ரஷா கா பாபா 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 கெமிக்கா துனா ஷஹ மஹதன ரப தரப மகுதுர சந்தல ரதல ரப. அபிஷேக வல்லமை நுகத்தை முறித்ததற்காக அந்த ரப சதல ரபா உமக்கு நன்றி ஆவியானவரே. ஷீலாபா துனாமல ரபா கபரி ஷதல ரிபா காத்துரால ரபா. நன்றி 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 செலுத்துகிறோம். இந்த ஆண்டவர் அந்நிய பாஷை செபத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தினால் வேலியடைத்து சீல் வைத்து ஜெயம் எடுக்கிறோம். பிசாசு தொடாதபடிக்கு இயேசுவின் நாமத்தில் முத்திரை போடுகிறோம். மாஷீலா தலராதரம் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.